Hi friends, Assalamu alaikum. Welcome back to our channel Lucky Burkas. Lucky Burkas எங்க இருக்குன்னா கோயம்புத்தூர் கோட்டைமேடு பெரிய பள்ளி வாசல் பக்கத்துலேயே நம்ம கடை இருக்குது. நம்ம ரெகுலராக வீடியோஸ் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து ஒரு டிஃப்ரெண்ட் பீஸ் பார்க்க போகிறோம். அப்படின்னா என்ன அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஒரு குட்டி புர்காலேருந்து பெரிய புர்கா வரையும் பார்க்க போகிறோம். ஏன்னா நெக்ஸ்ட் மந்த்து மீலாடி நபி வர்றதுனால நம்ம கஸ்டமரை வந்து நிறைய பேர் பேபி புர்கா வேணும், அதுவும் ஆஃபரில் வேணும்னு கேட்குறாங்க. அதுக்காக வேண்டிய நம்ம ஸ்பெஷலாக இன்னைக்கு பேபி புர்கா எக்ஸ்எல் அப்புறம் டபுள் எக்ஸ்எல் இந்த மூணு சைஸ்லேயுமே வந்து ஆஃபரில் zebra மாடலில் இன்னைக்கு பேபி புர்காவில் இம்போர்ட்டட் ஜீப்ராவில் பேபிலையும் வந்திருக்கு. அப்புறம் zebra cotton Almas ஜீப்ராவில் எக்ஸ்எல் வந்திருக்கு. அல்மாஸ் ஜீப்ராவில் டபுள் எக்ஸ்எல் கூட வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம பேபி புர்காவை பார்த்துடலாம். பேபி புர்கா பாருங்க, இப்போ சூப்பரான குவாலிட்டியில் வந்திருக்கு. அருமையான துணி, அவ்வளோ சாஃப்டாக இருக்கு மெட்டீரியலு. பேபிக்குன்னு ஒரு ஸ்பெஷலாக வீடியோ போடுறது அது நம்ம கடையில் மட்டும்தான். பாருங்க, அவ்வளோ அழகான சைஸ், சின்ன குட்டி புர்கா. இது வந்து ஒரு 4 வயசுலேருந்து போடலாம். இதோட சைஸ் வந்து 36, பட் நம்மள்ட்ட 32லேருந்து இருக்குது. 32 அப்படின்னா ஒரு 4 வயசுலேருந்து 3 4 வயசுலேருந்து போடலாம். இது வந்து ஒரு 5 வயசு அந்த மாதிரி போடுறது. இதில் ரெண்டு கலர் அவைலபிளாக இருக்குது. இந்த காஃபி ப்ரௌன் ஒன்று இருக்குது, இந்த வயலட் ஒன்று இருக்குது. ஆனால் இது துணி அருமையான துணி. கை பாருங்க, குழந்தைகளுக்கு ஏற்ற மாதிரி அழகான பஃப் ஹேண்டு போட்டிருக்காங்க. குட்டி பஃப் போட்டு ஹேண்ட் ஒரு குட்டி பஃப், இம்போர்ட்டட் கிளாத்து, ரெகுலர் யூஸுக்கு அடித்து வாஷ் பண்ணிக்கலாம். மதர்சாக்கு எங்கேயும் போட்டுக்கலாம். மீலாடி நபிக்காக ஒரு ஸ்பெஷலாக வந்த பீஸு, அதனால் காமிக்கிறோம். இதோட விலையை சொன்னால் உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். உங்களுக்கு ரேஞ்ச் வந்து 295, 295 ரூபாய்க்கு 32லேருந்து 32, 34, 36, 38, 40, 42, 44, 46, 48, 50, 52, அதாவது ஒரு 3 வயசுலேருந்து 15 வயசு வரையும் போடலாம் இந்த பீஸு. எல்லாத்துலேயும் ஒரு மூணு மூணு கலர்ஸ் இருக்குது. நான் ஒவ்வொரு சைஸ்லேயும் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு இப்போ நான் சொல்லிடுறேன். விலை வந்து பார்த்துக்கிட்டா 295. குட்டீஸ் புர்கா வெறும் 295 ரூபாய்க்கு இம்போர்ட்டடு zebra மாடலில் ஃபேன்சியாக கொடுத்துருக்கோம். அவ்வளோ ஃபேன்சியாக இருக்கும். இதில் வந்து இப்போ 36 இந்த சைஸு. இந்த சைஸில் வந்து காஃபி ப்ரௌன் ஒன்று இருக்குது, இப்போ வயலட் ஒன்று இருக்குது. 34, 32லேயும் இதே கலர் இருக்குது. 32, 34, 36இல் இந்த ரெண்டு கலர் இருக்குது. அடுத்து 38லேயும் பாருங்கள், 38ல் மூணு கலர் இருக்குது. ப்ரௌன் இருக்குது, வயலட் இருக்குது, பாருங்க, பர்பிள் இருக்குது. 38ல் பர்பிள் கூட இருக்குது. பர்பிள் அழகான கலர், இதுவும் ஃபேன்சி. 38 இன்ச். இதோட விலையும் 295 தான். 38ல் மூணு கலர் இருக்குது. 40ல் பாருங்கள், 40லேயும் அதே மூணு கலர் அவைலபிள். 42லேயும் மூணு கலர், 44, 46, 48, 50, 52 வரைக்கும் இந்த மூணு கலர் அவைலபிளாக இருக்குது. 52ல் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும், அது என்னன்னு சொல்லிடுறேன். இது வந்து 52 இன்ச்சு பேபி புர்காலே 52 இன்ச்சு சிவை கிளாத்தில் போட்டிருக்காங்க. சிவை கிளாத்தெல்லாம் வந்து எப்படி ஒரு 800, 900, 1000 நீங்களே வாங்கியிருப்பீங்க. சிவையில் zebra மாடல் இதோட விலை 295. இது வந்து பெரியவங்களே போட்டுக்கலாம், அவ்வளோ ஹைட்டாக போட்டிருக்காங்க. ஆனால் ஒரு 15 வயசு பிள்ளைக்கு, ஒரு வயசு பிள்ளைங்க போடுற மாதிரி கொஞ்சம் லீனா ஒல்லியாக இருக்கவங்களுக்கான ஒரு பெஸ்ட் பீஸு. இதோட விலையும் வந்து பார்த்துக்கிட்டா உங்களுக்கு 52 சைஸ்னால 350 வரும், 350. இதில் இந்த வயலட் இருக்குது, மெரூன் கலர் இருக்குது, அப்போ இம்போர்ட்டட் zebra அந்த கிளாத்லேயும் இருக்குது. ஸோ மூணு கலரு 52இல் இருக்குது. 50இல் பார்த்துக்கிட்டா உங்களுக்கு சேம் 50லேயும் அதே மூணு கலர் அவைலபிள். ஸோ 50, 52, அப்புறம் வந்து 48, இந்த மாதிரி 48, 46, 48, 50, 52 இந்த மூணு கலர் அவைலபிள். அது போக நான் ஃபஸ்ட்டு 36, 38 காமிச்சேன், இந்த மூணு கலரும் அதே சைஸ்லேயே அவைலபிளாக இருக்குது. ஸோ குட்டீஸ் புர்கா உங்களுக்கு வேணும் அப்படின்னா 295. 32லேருந்து 50 இன்ச்சு வரை, 48 இன்ச்சு வரையும் 295. 50, 52 மட்டும் 350 வரும். இது வந்து ஆஃபர் பீஸு, ஸ்பெஷலாக மீலாத் நபிக்கு வேண்டி வந்தது. அதனால் இது மிஸ் பண்ணிட வேண்டாம். இந்த ஆஃபரை உடனே உங்கள் சைஸு சொல்லுங்கள், நான் ப்ளேஸ் பண்ணி கொடுத்துட்றேன். அடுத்தது வந்து அதுலேயே எக்ஸ்எல் வெறும் 399க்கு போட்டு கொடுத்துட்ருக்கோம். zebra மாடலில் எக்ஸ்எல்ல வந்துருக்கு. இன்னொரு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா எப்போவுமே பஃப் ஹேண்டில் தான் வரும். இந்த டைமு அழகான ஒரு நார்மல் ஹேண்டும் கூட வந்துருக்கு. ரெண்டுமே அவைலபிள், பஃப்பும் இருக்குது, நார்மல் ஹேண்டும் இருக்குது. உங்களுக்கு வேணும் எது வேணாலும் நம்ம ஆர்டர் பண்ணி கொடுக்கலாம். இப்போ சாதா கையிலையும் இருக்குது. இதே பஃப் ஹேண்ட்னா பஃப் ஹேண்டும் கிடைக்கும். இதோட விலையும் வந்து பார்த்துக்கிட்டா உங்களுக்கு 399 தான், 400 ரூபா. எக்ஸ்எல்ல மெரூன் கலர் இருக்குது, வயலட் கலர் இருக்குது, ரெண்டு கலர் அவைலபிள் எக்ஸ்எல்ல. 52ல் இது, 54லேயும் அதே ரெண்டு கலர் அவைலபிளாக இருக்குது. 54, 52 எல்லாமே வந்து 400. பஃப் ஹேண்ட் வாங்கினாலும் 400 ரூபா தான், சாதா கை எடுத்தாலும் 400 ரூபா தான். 56ல் மட்டும் நாலு கலர் அவைலபிளாக இருக்குது. Peacock, wine colour, maroon colour, violet, pink, navy. 56ல் மட்டும் இந்த ஆறு கலர் அவைலபிளாக இருக்குது. 52, 54ல் வந்து டூ டூ கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. விலை வந்து பார்த்துக்கிட்டா எக்ஸலோட விலை வந்து 400 ரூபா. நிறைய கஸ்டமர் இதில் எக்ஸலே தான் கொண்டு வந்துட்டு இருக்கீங்க, டபுள் எக்ஸல் வேணும் அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு வேண்டி இப்போ ஸ்பெஷலாக அதே இதில் டபுள் எக்ஸல்லே வந்திருக்கு. நல்ல ஃப்ரீ சைஸு, சிவை கிளாத்தில் டபுள் எக்ஸல்ல zebra எங்கேயும் கிடைக்காது இந்த ரேஞ்சுக்கு. இது ரேஞ்ச் சொன்னால் ஆச்சரியமாக இருக்கும். வெறும் 450ங்க, 450க்கு. சைஸ் பாருங்க எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குன்னு. இதில் 52லேருந்து 60 வரை அவைலபிளாக இருக்குது சைஸு. 52, 54, 56, 58, 60. அதுலேயே இன்னொரு கலர் வயலட்டும் இருக்குது பாருங்க. இதை பஃப் ஹேண்டு போட்டிருக்காங்க. சாதா கைனா சாதா கை இருக்குது. வயலட் பாருங்க, சாதா கையில் வரும். நல்ல ஃப்ரீ சைஸு, நல்ல pure Almas zebra cloth, hand normal sleeve.
ஸோ இதோட விலை வந்து 450. தெளிவாக கேட்டுக்கோங்க. பேபி புர்கா 295, 32 சைஸ்லேருந்து 48 சைஸ் வரைக்கும். 50, 52 பேபி புர்கா 350. எக்ஸ்எல் எடுத்தால் 400. டபுள் எக்ஸ்எல்லையும் zebra வந்தால் 450. ஸோ இன்றைக்கி நம்ம ஒன்லி ஜீப்ரால, இம்போர்ட்டட் ஜீப்ரால பேபிக்கு மீலாத் நபிக்கு வேண்டி ஸ்பெஷலாக வந்தனால இந்த வீடியோ போடுறோம். அது கூட நான் எக்ஸ்எலும் டபுள் எக்ஸ்எலும் ஆஃபரில் வந்துச்சு, அதனால் அதையும் போட்டிருக்கோம். இன்ஷால்லா வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி உடனே வாங்கிக்கோங்க. பீஸ் கம்மியாக தான் வந்திருக்கு. நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் ஃபேன்சி பீஸ் பார்ப்போம். அது வரைக்கும் உங்களது Lucky Burkas Kovai.